ரோகிணி பார்த்துட்டிங்களா, நான் முத்துவோட ஃபோனை வந்து கடலில் போட்ட சொல்லி உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு கொண்டு போகிற வழியிலேயே வந்து தொலைச்சிடுறாங்க. அதனால என்ன பிரச்சனை வரப்போகுது, அட விடுன்ற மாதிரி அமைதியாயிடுறாங்க. அந்த டைமில் ரோகிணி கால் பண்ணி போட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு, அவன் கடலில் தூக்கி போட்டேன், ரொம்ப ஆழத்தில் போட்டேன், அது அவ்வளோதான் போயிடுச்சு, இனிமேல் எந்த கவலையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ரோகிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மனோஜோட கடையில் வந்து வெளியில் யாரோ செய்வன மூட்டை வச்சிடுறாங்க. இதை பார்த்த மனோஜ் வந்து ரொம்ப பயப்படுறாரு. ஐயோ செய்வன மூட்டை வச்சுட்டாங்க, இதனால நம்ம பிஸ்னஸ் ரொம்ப லாஸ் ஆயிருமோ, என்ன பண்ணுறது தெரியலையே, இப்போ தான் பிஸ்னஸை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு வரோம், இந்த டைமில் இது மாதிரி பிரச்சனையா, யாரோ நமக்கு பிடிக்காதவங்க தான் அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு ஜோசியரை பார்க்குறாங்க. ஜோசியருமே வந்து ஒரு சில பரிகாரங்களும் சொல்கிறாரு. அதை கேட்ட மனோஜ் சரி நான் எப்படி ஒன்று பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துடுறாரு. ஆனால் இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா மீனா வந்துட்டு எப்படியானா இப்போ பிஸ்னஸ் டெவலப் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆர்டர் எடுக்க போகிறாங்க. போன இடத்துல வந்து ஆர்டர் எதுவும் கொடுக்குறதில்ல. சரி நான் எதனா புதுசாக வந்தால் சொல்கிறேன், அப்போ வந்து பண்ணுங்கள், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிங்க சார், எதனா ஆர்டர் வந்தால் சொல்லுங்கள், நாங்கள் இப்போ தான் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கோம், சின்ன சின்ன ஆர்டர் இருந்தால் கூட கொடுங்க சார், நாங்கள் ஃபஸ்ட்டு டெக்கரேஷன் பண்ணுறது பாருங்கள், அதுக்கப்புறம் ஓகேன்னா நாங்கள் இங்கே இது பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவருமே போயிடுறாரு. ஆனால் அந்த பையன் அந்த ஃபாலோ பண்ண முத்துவோட ஃப்ரெண்டு வந்துட்டு திருப்பி அங்கேயும் வந்து முத்து சொன்ன மாதிரியே சொல்கிறாரு. அதை கேட்ட மீனா வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அமைதியாக வண்டி எடுத்து கிளம்பி போயிடுறாங்க. அவன் சரி என்னடா இப்படி ஆகிப்போச்சு, சரி நம்ம போய் முத்துக்கிட்டே வந்து ஐடியா கேட்கலான்னு சொல்லிட்டு வராரு. ஆனால் முத்துவுக்கு தெரியாது அவன் தன்னோட மனைவியை தான் ஃபாலோ பண்ணுறான்னு சொல்லிட்டு. இப்படி இங்கே பக்கம் ஒரு காமெடி நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்துட்டிங்கன்னா முத்துவோட ஃபோன் வந்துட்டு அந்த பாட்டிக்கும் தாத்தா கிட்டையும் கிடச்சிருக்கு. அவங்க வந்துட்டு யாரும் ஃபோனு விட்டு போயிட்டாங்க, அவங்க வந்தால் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்துட்டு முத்துக்கிட்ட இது கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முத்து சவாரி விட்டு நேராக தாத்தா பாட்டி பார்க்க வராங்க. வந்தவர் பார்த்தீங்கன்னா நலம் விசாரிச்சுட்டு இருக்காரு. அந்த டைமில் தாத்தா வந்துட்டு இந்த ஃபோன் யாருதுன்னு தெரிலப்பா, இங்கே விட்டு போயிட்டாங்க, அந்த பொண்ணு என்ன ஏதுன்னு தெரில, நீ அட்ரஸ் தெரிஞ்சால் கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்து முத்து வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாரு. தாத்தா இது என்னோட ஃபோனு, யார் விட்டாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு யாரோ ஒரு பொண்ணு விட்டுச்சுப்பா, எனக்கு பேரெல்லாம் தெரியாது, இங்கே செருப்பு தைக்க வந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு நானும் கீழே விழுந்ததை எடுத்து வச்சிருந்தேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு முத்து இருந்துக்கிட்டு, தாத்தா இது என்னோட ஃபோன் தான், யாரோ இத்தனை நாளாக காணோம் காணோம் தேடிட்டு இருந்தேன், யாரோ எடுத்து வச்சுட்டு இருந்திருக்காங்க, சரி நான் இதை எடுத்து போகிறேன், அந்த பொண்ணை நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காமல் கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இதோட இன்னைக்கான எபிசோடு வந்து முடியுது. அடுத்து என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். And then bye bye.